7 கோடி தமிழ் மக்களின் ஒட்டுமொத்த காவல் அரணாக அ.இ.அ.தி.மு.க. அரசு திகழ்வதாக ஆளுநர் உரை மீது நடைபெற்ற விவாதத்தில் பங்கேற்ற கூட்டணி கட்சி தலைவர்கள் பாராட்டு தெரிவித்தனர். மாண்புமிகு அம்மாவின் வரலாற்று சிறப்புமிக்க சாதனைகளையும் அவர்கள் பட்டியலிட்டனர்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு அம்மா அவர்களின் அயராத முயற்சியால் காவேரி நதிநீர் ஆணையத்தின் இறுதி தீர்ப்பு மத்திய அரசின் அரசிதழில் வெளியிடப்பட்டது. இதன் மூலம் காவேரி மேலாண்மை வாரியம் மற்றும் காவேரி நதிநீர் முறைப்படுத்தும் குழு ஆகியவற்றை மத்திய அரசு அமைக்க வேண்டும் என்ற உச்சநீதிமன்ற ஆணையை பெற்று இந்த அரசு தமிழ்நாட்டிற்கு முறையாக கிடைக்க வேண்டிய உரிமைகளை நிலைநாட்டியுள்ளது. எனக்கு பிறகும் இன்னும் 100 ஆண்டுகள் இந்த இயக்கம் ஆட்சியில் இருந்து மக்களுக்கு பணியாற்றும் என்ற மாண்புமிகு அம்மா அவர்களின் இறுதியான உறுதியான வாக்கினை மெய்ப்பிக்கும் வகையில் மாண்புமிகு அம்மா அவர்களின் கொள்கைகளை தாங்கி லட்சியங்களை நிறைவேற்ற பாடுபடுவோம்.
கிராமப்புறங்களிலே இருக்கிற ஆழ்துழாய் கிணறுகளிலே நீரேற்று மின் மோட்டார்களை எல்லாம் உடனுக்குடன் சரி செய்து குடிநீர் பற்றாக்குறை இல்லாமல் எத்தனையோ திட்டங்களை கொண்டு வந்து வரலாற்று சிறப்புமிக்க திட்டங்களை எல்லாம் கொண்டு வந்து எல்லா கிராமங்களுக்கும் தந்த வாக்குறுதிகளை நிறைவேற்றி அம்மா புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் இந்த கடுமையான வறட்சியிலும் மக்களுக்கு குடிநீர் தட்டுப்பாட்டை போக்க நான் தாழ்மையோடு பணிவோடு அன்போடு கேட்டு ஆளுநர் உரையும் 7 கோடி தமிழ் மக்களையும் உலகம் முழுக்க பரவி வாழுகிற ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்தின் காவல் அரணாக திகழ்கிறது என்பதற்கான அறைகோவல் தான் ஆளுநர் உரை. தமிழ்நாட்டு மக்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசின் பக்கம் இருக்கிறார்கள் என்பதற்கு அதே நற்சான்று.
நீங்கள் ஆந்திராவுக்கு சென்று கிருஷ்ணா நதி நீரை கொண்டு வருவதற்காக எடுத்த சிறப்பான முயற்சிகளுக்கு மனதார பாராட்டுகின்றேன். ஜல்லிக்கட்டுக்காக நீங்கள் டெல்லியிலே முகாமிட்டு நீங்கள் எடுத்த முயற்சிக்காக பாராட்டுகிறேன். பக்குவமாக பதிலளித்தீர்களே, அதற்காக நான் உங்களை பாராட்டுகின்றேன். இந்த போராட்டத்தை நீங்கள் சிறப்பான முறையிலே ஒரு சட்டத்தை இயற்றி எங்கள் எல்லோருடைய பாராட்டுகளையும் பெற்றிருக்கிறீர்கள். இந்த நேரத்திலே தமிழ்நாட்டு மக்கள் சாதி மத வேறுபாடுகளை கடந்து அண்ணன் தம்பிகளாக ஜல்லிக்கட்டின் மூலமாக இணைந்திருப்பது நமக்கு மகிழ்ச்சியை தருகிறது.